இவர் யாருங்கிறது உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட ஒரு 30-40 நாட்களுக்கு பிறகு யஹியா சின்வாரை பற்றி மீண்டும் பேச்சுக்கள் வந்திருக்கிறது. யஹியா சின்வார் ஹமாஸினுடைய மிக முக்கியமானவர் என்பதை தாண்டி கஸ்ஸாம் பிரிகேடினுடைய வழிநடத்துனரே இவர்தான். கஸ்ஸாம் பிரிகேடை இவ்வளவு வலுவான ஒரு அமைப்பாக மாற்றியவர் யஹியா சின்வார். கிட்டத்தட்ட 20 ஆண்டுகள் இஸ்ரேலுடைய சிறையிலே வாடியவர். இஸ்ரேலிய சிறைகளில் 20 ஆண்டுகள் இருந்தவர். ஹீப்ரு மொழியை தண்ணி போன்று பேசக்கூடிய ஒருவர். தண்ணி மாதிரி பேசுறான்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி ஹீப்ரு மொழியை மிக துல்லியமாக கையாளக்கூடிய பேசக்கூடிய அந்த திறமையெல்லாம் வளர்த்து கொண்டவர் தான் யஹியா சின்வார். யஹியா சின்வாரை பொறுத்தவரையில் மிக பரந்துபட்ட பாரிய புத்திசாலி என்பதை இஸ்ரேலுடைய அதிகாரிகளே, இஸ்ரேலுடைய உளவுத்துறையே பலவிடுத்தம் சொல்லி ஆச்சரியப்பட்டிருக்கிறது. இப்படியான நிலையில இன்றைக்கு அதாவது முக்கியமான ஒரு செய்தி காலை நேரங்களில் பரப்பப்பட்டது. என்ன செய்தின்னா, யஹியா சின்வார் வந்து ஓரங்கட்டப்பட்டிருக்கிறாரு, யஹியா சின்வார பேச்சுக்களே வரமாட்டேங்குது, யஹியா சின்வாரை அப்படி சைட் பண்ணி வச்சிருக்கிறாங்க, அவர் செஞ்ச வேலையால தான் இவ்வளோ பிரச்சனைன்னு சொல்லி ஹமாஸுக்குள்ள பிரச்சனை இருக்குது, அதனால பங்கருக்குள்ள அவர் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறார் என்கிற செய்திகளை ஜெருசலம் போஸ்ட் உள்ளிட்ட இஸ்ரேலிய ஆதரவு ஊடகங்கள் பரப்பிய நிலையில் இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திதான் யஹியா சின்வார் தொடர்பாக ஹமாஸினுடைய உயர் அதிகாரிகளே இன்றைக்கு வெளிப்படையாக பேசியிருப்பது மட்டுமல்லாமல் அது தொடர்பான பல ரகசியங்களை வெளியே விட்டிருக்கிறார்கள். குறிப்பாக யஹியா சின்வார் எங்கிருக்கிறார் என்றால் அவர் ஹமாஸினுடைய பாதுகாப்பு சுரங்கங்களுக்கு கீழால் இருந்து கொண்டு கஸ்ஸாம் பிரிகேடை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். கஸ்ஸாம் மட்டுமல்ல, அல் குதுஸ் உள்ளிட்ட பல இயக்கங்களுடைய படைப்பிரிவுகளை தற்போது அதாவது யஹியா சின்வார் தான் வழிநடத்தி கொண்டிருக்கிறார். யஹியா சின்வாருடைய கமாண்டுக்கு கீழே தான் அத்தனை படைப்பிரிவுகளும் ஒருங்கிணைந்து செயல்பட்டு வருகின்றன என்கிற செய்திகள் வெளிவந்திருப்பது மட்டுமல்லாமல் அது அரபியாவினுடைய ஜதீத் பக்கத்திற்கு இன்றைக்கு ஹமாஸுடைய முக்கியஸ்தர்கள் வழங்கி இருக்கக்கூடிய பேட்டில அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, நீங்க அதாவது ஆச்சரியத்தை உண்டாக்கி இருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னு கேட்டா, நமக்கெல்லாம் தெரியும், ரஃபா மீதான தாக்குதலை இஸ்ரேல் நடத்துவதற்கு தயாராகி வருகிற நிலையில் நார்த்து காசா உள்ளிட்ட பல பகுதிகளிலும் போராடுகிற ஹமாஸினுடைய சுதந்திர போராட்ட இராணுவத்தின் முக்கியஸ்தர்களை பங்கரிலிருந்து வெளியே வந்து தரையில் வந்து சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்திவிட்டு சென்றிருக்கிறார் ஹமாஸினுடைய கஸ்ஸாம் பிரிகேடை வழிநடத்தக்கூடிய யஹியா சின்வார் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. பங்கருக்குள்ள ஒளிஞ்சிட்டாரு, ஓரங்கட்டி வச்சிருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. ஆனா அந்த ஆள் என்ன செய்யறாருன்னு கேட்டா, பங்கரை விட்டு வெளியில வந்து தேவையான கமெண்ட் எல்லாம் சொல்லி நீங்க இப்படித்தான் செயல்படணும் என்கிற வழிநடத்தல்களை தரையில் நின்று செய்துவிட்டு சென்றிருக்கிறார் என்கிற செய்திகள் வெளிவந்திருப்பது இன்றைக்கு ஆச்சரியத்தை உண்டாக்கி இருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேலோடு சண்டை நடக்கிற பகுதிகளிலேயே வெளியே வந்து அவர் அவர்களோடு பேச்சுவார்த்தைகளை நடத்தி இருக்கிறார். கஸ்ஸாம் பிரிகேடுக்கு தேவையான வழிகாட்டுதல்களை கொடுத்திருக்கிறார் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேலில் இருந்து கைது செய்யப்பட்டு வந்திருக்கக்கூடிய பணைய கைதிகளை மீட்டு தாருங்கள் என்கிற போராட்டம் இஸ்ரேலிலே வளர்த்துக் கொண்டிருக்கிறது. அந்த போராட்ட குழு இன்றைக்கு சொல்லியிருக்கக்கூடிய ஒரு செய்தியும் என்னவென்றால், யஹியா சின்வார் வெளியிலே வந்து படையினருக்கு வழிகாட்டல்களை வழங்கிவிட்டு சென்றார் என்கிற செய்திகள் உண்மைதான் என்று இன்றைக்கு அவர்கள் தரப்பினுடைய ஆட்களும் உறுதிப்படுத்தி இருப்பது மட்டுமல்லாமல் அவர்கள் போராட்டங்களில் ஒரு கோஷத்தை எழுப்புகிறார்கள். எங்களுடைய மக்கள், எங்களுடைய பிள்ளைகள் பங்கருக்கு கீழாக சுரங்கங்களுக்குள் அடைபட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் போது யஹியா சின்வார் தைரியமாக சுரங்கத்துக்கு வெளியிலே வந்து வழிகாட்டல்களை தன்னுடைய படைக்கு கொடுத்துவிட்டு செல்கிறார் என்றால் நமது இராணுவமாக இருக்கிற இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் தோற்றுக்கொண்டே இருக்கிறது என்று அர்த்தம். யஹியா சின்வாரை பிடிக்க போறோம், யஹியா சின்வார சிசிடிவி காட்சி, யஹியா சின்வார் பேக தூக்கிக்கிட்டு போறாரு, யஹியா சின்வார மனைவி முன்னாடி போறாங்க, யஹியா சின்வார வீட்டை அழிச்சிட்டோம். இந்த காசா வார் கிட்டத்தட்ட 201வது நாளாக தாண்டி கொண்டிருக்கிறது. இதுவரைக்கும் என்னுடைய நினைவு பிரகாரம் ஒரு 5 வீட்டை உடைச்சிருப்பாங்க, அழிச்சிருப்பாங்க. அழிக்கிற நேரமெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா யஹியா சின்வார வீடும்பாங்க. யஹியா சின்வார வீடுன்னு சொல்லி ஒரு 5 வீட்டை அழிச்சு விட்டு கதை சொல்லியிருப்பாங்க. யஹியா சின்வாருடைய, அதாவது யஹியா சின்வார் போபியா முற்றி போய் இருக்கிறது இஸ்ரேலுக்கு என்பதைத்தான் இது காட்டுகிற அதே நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான செய்திதான், ஹமாஸ் வசத்தில் கிட்டத்தட்ட 30 IDF மற்றும் ஷின்பத் அதிகாரிகளும் இருக்கிறார்கள் என்கிற செய்தி இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அதாவது இஸ்ரேலில் இருந்து பணைய கைதிகளாக கொண்டு வந்தவங்க அது வேற, அது இல்லாம இந்த வாருக்கு நடுவுல கைது செய்யப்பட்டவர்களில் மிக முக்கியமாக கிட்டத்தட்ட 30 பேர் இருக்கிறாங்க. அது யாருன்னு கேட்டா இஸ்ரேலி டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் படையணியினுடைய இராணுவத்தை சேர்ந்தவர்கள். அதே மாதிரி இராணுவத்தை கைது பண்றதுங்கிறது ஒரு கணக்கு யுத்தத்தில் வச்சு பிடிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். ஏதோ யாரையெல்லாம் தூக்கி இருக்கிறாங்க, அவர்களுடைய உளவு பிரிவு ஷின்பத்தினுடைய உளவு பிரிவு சிஐடியே தூக்கி இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அவங்கள முக்கியமான ஆட்களையும் இஸ்ரேலியர்கள் சார்பாக ஹமாஸ் பணைய கைதிகளாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில், குறிப்பாக ஹமாஸினுடைய பணைய கைதிகளை எந்த சூழ்நிலையிலும் இஸ்ரேலால் அணுக முடியாத அளவுக்கு அவர்கள் பாதுகாப்பாக அதி பயங்கரமான பாதுகாப்போடு சுரங்கங்களுக்குள் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே ரஃபா மீது தாக்குதல் நடத்தி பலனில்லை, அவர்களை மீட்டெடுக்க முடியாது என்பதை இன்றைக்கு வெளிப்படையாக அந்த மக்களே சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான செய்திதான், இஸ்ரேலிய இராணுவம் வடக்கு இஸ்ரேலில் இருந்து 2 படைப்பிரிவுகளை மீண்டும் காசாவுக்குள் அழைத்து வருகிறது. 146வது படைப்பிரிவின் இரண்டாவது ரிசர்வ் பிரிகேட், அதே போன்று 210வது படைப்பிரிவின் 679வது ரிசர்வ் பிரிகேட் ஆகிய இரண்டு படைப்பிரிவுகளை மீண்டும் அவர்கள் லெபனான் பார்டர்ல இருந்து காசாவுக்குள்ள கொண்டு வர்றாங்க. காரணம் என்னன்னா, ரஃபா மீதான தாக்குதல் ஆரம்பிக்கப்பட இருப்பதால் அவர்கள் இந்த படைப்பிரிவுகளை கொண்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இஸ்ரேலுடைய ஒரு படைப்பிரிவில் 2000 முதல் 5000 வீரர்கள் வரை இருப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்படி பார்த்தால் கிட்டத்தட்ட 10,000 இராணுவத்தினரை மீண்டும் அவர்கள் காசாவுக்குள் கொண்டு வருகிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது என்பதை நாம் பார்க்க முடியும். இப்படி பலவிதமான செய்திகளும் தொடர்ந்து வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் தான் பாலஸ்தீன சுதந்திர தேசம் பற்றிய பேச்சுக்களும் தொடர்ந்து வெளியாகி கொண்டே இருக்கிறது. பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீன மக்களுக்கு நிம்மதி கிடைக்க வேண்டும்.